Welcome to Sam Edutech Solutions. Tenth science வேதியியலில் அலகு ஏழு அணுக்களும் மூலக்கூறுகளும் பற்றி பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடு. நம்பர் ஒன், கீழ்கண்டவற்றுள் எது குறைந்த நிறையை கொண்டது? ஆன்சர் ஆ, ஒன் ஹீலியம் அணு. நம்பர் டூ, கீழ்கண்டவற்றுள் எது மூவணு மூலக்கூறு? ஆன்சர் இ, carbon dioxide. Number three, திட்ட வெப்ப அழுத்த நிலையில் four point four gram carbon tie ஆக்சைடின் பருமன். Answer ஆ, two point two four litre. Number four, one mole nitrogen அணுவின் நிறை. ஆன்சர் இ, பதினாலு gram. Number five, one A M U என்பது? ஆன்சர் இ, ஒரு சி பன்னெண்டின் அணுநிறையில் ஒன் பை டுவெல் பங்கின் நிறை. நம்பர் சிக்ஸ், கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்று எது? ஆன்சர் ஆ, பன்னெண்டு கிராம் கார்பன் பன்னெண்டானது அவகாட்ரோ எண்ணிக்கையிலான அணுக்களை கொண்டது. நம்பர் செவன், திட்ட வெப்ப அழுத்த நிலையில் ஒரு மோல் ஈரணு மூலக்கூறு வாயுவின் பருமன். ஆன்சர் இ, twenty two point four litre. Number eight, twenty carbon forty தனிமத்தின் உட்கருவில். ஆன்சர் ஆ, twenty proton twenty neutron. Number nine, ஆக்சிஜனின் gram மூலக்கூறு நிறை. ஆன்சர் இ, முப்பத்தி ரெண்டு gram. Number ten, one mole எந்த ஒரு பொருளும் டேஸ் மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். ஆன்சர் ஆ, ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு into ten power twenty three. Roman letter two, கோடிட்ட இடங்களை நிரப்புக. நம்பர் ஒன், இரு வேறு தனிமங்களின் அணுக்கள் டேஸ் நிறையெண்ணையும் டேஸ் அணு எண்ணையும் கொண்டிருந்தால் அவை ஐசோபார்கள் எனப்படும். ஆன்சர் ஒத்த நிறையெண்ணையும் வேறுபட்ட அணு எண்ணையும் கொண்டிருந்தால் அவை ஐசோபார்கள் எனப்படும். நம்பர் டூ, ஒரு தனிமத்தின் அணுக்களை மற்றொரு தனிமத்தின் அணுக்களாக டேஸ் முறையில் மாற்றலாம். ஆன்சர் செயற்கை மாற்று தனிமமாக்கல்.
நம்பர் த்ரீ, புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் கூடுதல் அந்த அணுவின் டேஸ் எனப்படும். நிறை எண். நம்பர் ஃபோர், ஒப்பு அணுநிறை என்பது டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. ஆன்சர் திட்ட அணு எடை. நம்பர் ஃபைவ், ஹைட்ரஜனின் சராசரி அணு நிறை டேஸ். ஆன்சர் ஒன்று புள்ளி ஜீரோ ஜீரோ ஏழு ஒம்பது ஏஎம்யூ. நம்பர் சிக்ஸ், ஒரு மூலக்கூறானது ஒரே தனிமத்தின் அணுக்களால் உருவாக்கப்பட்டால் அவை டேஸ் எனப்படும். ஆன்சர் ஒத்த அணு மூலக்கூறு. நம்பர் செவன், ஒரு மூலக்கூறில் உள்ள அணுக்களின் எண்ணிக்கையே அம்மூலக்கூறின் டேஸ் ஆகும். ஆன்சர் அணுக்கட்டு எண். நம்பர் எயிட், திட்ட வெப்ப அழுத்த நிலையில் டேஸ் மில்லிலிட்டர் இடத்தை அடைத்து கொள்ளக்கூடிய வாயு ஒன் மோல் எனப்படும். ஆன்சர் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு மில்லிலிட்டர். நம்பர் நைன், பாஸ்பரஸின் அணுக்கட்டு எண். ஆன்சர் நான்கு. பொறுத்துக. Answer eight gram oxygen zero point two five மோல்கள், ஃபோர் கிராம் ஹைட்ரஜன் டூ மோல்கள், fifty two gram helium thirteen மோல்கள், நூற்றி பன்னெண்டு கிராம் நைட்ரஜன் நாலு மோல்கள், முப்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு கிராம் குளோர குளோரின் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மோல்கள். அலகு எட்டு, தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு. சரியான விடையை தேர்ந்தெடு. நம்பர் ஒன், ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள தொடர்கள் மற்றும் தொகுதிகளின் எண்ணிக்கை. ஆன்சர் இ ஏழு கமா பதினெட்டு. நம்பர் டூ, நவீன ஆவர்த்தன விதியின் அடிப்படை. ஆன்சர் ஆ அணு எண்.
நம்பர் த்ரீ, ஹாலஜன் குடும்பம் எந்த தொகுதியைச் சேர்ந்தது? ஆன்சர் ஆ பதினேழாவது. நம்பர் ஃபோர், டேஸ் என்பது ஒப்பீட்டு ஆவர்த்தன பண்பு. ஆன்சர் இ எலக்ட்ரான் கவர் தன்மை. நம்பர் ஃபைவ், துருவின் வாய்ப்பாடு. ஆன்சர் இ F E two O three X H two O. Number six, alumino வெப்ப வினையில் அலுமினியத்தின் பங்கு. ஆன்சர் ஆ ஆக்சிசன் ஒடுக்கி. நம்பர் செவன், மெல்லிய படலமாக துத்தநாக படிவை பிற உலோகத்தின் மீது ஏற்படுத்தும் நிகழ்வு டேஸ் எனப்படும். ஆன்சர் இ மின்முலாம் பூசுதல். நம்பர் எயிட், கீழ்கண்ட மந்த வாயுக்களில் எது வெளிப்புற ஆற்றல் மட்டத்தில் இரண்டு எலக்ட்ரான்களை கொண்டது? Answer ஆ helium. Number nine, neon வாயுவின் எலக்ட்ரான் நாட்டம் பூஜ்ஜியமாக காரணம் டேஸ். ஆன்சர் ஆ எலக்ட்ரானின் உறுதியான கட்டமைப்பு. நம்பர் டென், ரசக்கலவை உருவாக்கலில் தேவைப்படும் முக்கியமான உலோகம். ஆன்சர் ஆ ஹச் ஜி பாதரசம். ரோமன் லெட்டர் டூ கோடிட்ட இடங்களை நிரப்புக. நம்பர் ஒன், ஒரு மூலக்கூறில் இரு பிணைப்புற்ற அணுக்கட்டு இடையில் உள்ள எலக்ட்ரான் கவராற்றல் வித்தியாசம் ஒன்று புள்ளி ஏழுக்கு மேல் எனில் பிணைப்பின் இயல்பு டேஸ் ஆகும். அயனி பிணைப்பு. நம்பர் டூ, நவீன ஆவர்த்தன அட்டவணையின் அடிப்படை டேஸ் ஆகும். ஆன்சர் அணு எண். நம்பர் த்ரீ, தனிம வரிசை அட்டவணையில் மிக நீள் தொடர் டேஸ் ஆகும். ஆன்சர் ஆறு மற்றும் ஏழு. நம்பர் ஃபோர், குளோரின் மூலக்கூறில் உள்ள குளோரின் அணுக்களுக்கு இடையில் உள்ள தூரம் one point nine eight angstrom எனில் குளோரின் அணுவின் ஆரம். Answer zero point nine eight angstrom. Number five, A minus, A plus மற்றும் ஏ இவற்றில் மிகச்சிறிய உருவ அளவு உள்ளது dash. Answer A plus. Number six, நவீன ஆவர்த்தன அட்டவணையை உருவாக்கிய விஞ்ஞானியின் பெயர். Answer Henry Moseley. Number seven, அயனி ஆரம் தொடரில் டேஸ் குறைகின்றது அதி அதிகரிக்கின்றது. ஆன்சர் குறைகின்றது. நம்பர் எயிட், டேஸ் மற்றும் டேஸ் ஆனது உள் இடை தனிமங்கள் எனப்படும். ஆன்சர் லாந்தனைடுகள் மற்றும் ஆக்டினைடுகள். நம்பர் நைன், அலுமினியத்தின் முக்கிய தாது டேஸ் ஆகும். Answer bauxite. Number ten, துருவின் வேதிப்பெயர் டேஸ் ஆகும். ஆன்சர் நீரேறிய ஃபெர்ரிக் ஆக்சைடு.
பொறுத்துக. ஆன்சர் முலாம் பூசுதல் துத்தநாகம் பூச்சு. காற்றில்லா வறுத்தல் காற்றில்லா சூழ்நிலையில் சூடேற்றும் நிகழ்வு. ஆக்சிசனேற்ற ஒடுக்கவினை அலுமினோ வெப்ப ஒடுக்கவினை. பற்குழி அடைத்தல் சில்வர் டின் ரசக்கலவை. பதினெட்டாம் தொகுதி தனிமங்கள் மந்த வாயுக்கள்.